ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா ஆடி கிருத்திகையோட விசேஷங்கள். இந்த குரோதி ஆண்டோட ஆடி கிருத்திகை பற்றி நாம் இப்போ பார்க்குறோம் குருவருளால். முதல்ல வந்து நாம் ஒரு விஷயத்தை மனசில் எடுத்துக்கணும். அதாவது எந்த ஒரு விரதங்கள், பண்டிகைகள், பூஜைக்குரிய காலங்கள் வரச்சே அந்த நாட்களில் அந்த காலங்களில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களையும் நம்ம மனசில் வச்சுட்டு பூஜை பண்ணுறோன்னா அதோட பலன்கள் வந்து இன்னும் பன்மடங்கு நிச்சயமாக அதிகரிக்கும். சரி, அப்படி என்ன கிரக சஞ்சாரத்தை நாம் கண்டுண்டோம் அப்படின்ட்டு ஒரு சிலர் யோசிக்கலாம். அதில் என்ன விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த கிருத்திகை, ஆடி கிருத்திகை, கிருத்திகைன்றது எங்கே எப்படி இருக்கும் பார்த்துட்டிங்கன்னா, சந்திர பகவான் கிட்டத்தட்ட அவரோட உச்ச வீட்டில் இருப்பார் இல்லைங்களா? அதாவது வந்து கிருத்திகையோட ஒரு பாதம்தான் வந்து உங்களுக்கு மேஷத்தில் இருக்கும், மூன்று பாதமும் வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் இருக்கும். ஸோ ரிஷபம் வந்து சுவாமி சந்திர பகவானோட உச்ச வீடு இல்லையா, அது ஒன்று. ப்ளஸ் இந்த குரோதி ஆண்டோட கூடுதல் விசேஷம் தகவல்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, கிரக சஞ்சாரப்படி பார்த்துட்டிங்கன்னா, அங்கே ஆல்ரெடி வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அது ஒரு விசேஷமான குரு மங்கள யோகத்தை அங்கேருந்து அவங்க நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. அது காலபுருஷ தத்துவப்படி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் வேற. அது ரெண்டாம் இடம் பொதுவாகவே குடும்பம், தனம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம் வச்சுங்களேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்து ஆல்ரெடி அனுகிரகம் பண்ணக்கூடிய வேலையில் சந்திர பகவான் அவங்களோட போய் சேர்றாரு. இது தேய்பிறை சந்திரன் தான் இருந்தாலும் பாருங்க, இந்த சந்திர பகவான் அவங்களோட போய் சேரும் பொழுது அங்கே ஆல்ரெடி இருக்கக்கூடிய நம்ம செவ்வாய் பகவானோட சேர்ந்தாச்சுன்னா சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டுரும் இல்லையா? குருவோட சேர்ந்தாலும் கஜகேசரி தான். ஸோ அது இன்னும் வளர்பிறையாக இருக்க சந்திரனில் தான் அது விசேஷமாக கஜகேசரி வேலை செய்யும். பட் ஆனால் சந்திரமங்கல யோகம் ஆல்மோஸ்ட் எப்படி இருந்தாலும் ஓகே தான், சந்திர பகவான் சேர்ந்தாலே சரி தான் அந்த செவ்வாய் பகவானோட. ஸோ இந்த ஆடி கிருத்திகை காலம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இப்படி சில விசேஷமான மங்கள சக்திகள் நிரம்பிய ஒரு ஆடி கிருத்திகையாக அது இருக்குது. இதில் ஒரு கூடுதலான ஒரு தகவலும் ஒன்று உண்டு.
இந்த ரிஷபம் வந்து ரிஷப ராசியானது சுக்கிர பகவானோட வீடு. அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கார் பார்த்துட்டிங்கன்னா கடகத்தில் இருப்பார். ஸோ கடகம் வந்து சந்திர பகவானோட வீடு. இவங்க ரெண்டு பேருமே வந்து பரிவர்த்தனை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலை அடைஞ்சிருக்காங்க. அதாவது வந்து அவங்க வீட்டில் இவரும் இவங்க வீட்டில் அவரும் அப்படி மாறி இருக்காங்க. சந்திர பகவான் வீட்டில் சுக்கிரன், சுக்கிர பகவான் வீட்டில் சந்திரன். இந்த மாதிரி காலங்களில் கூடுதலாக ஒரு சில பூஜைகளும் நாம் பண்ணலாம். அதாவது அது என்ன அப்படின்ட்டு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வாத்தியார் சொன்ன விஷயங்கள் தான் இதெல்லாம். சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அருளிய விஷயங்கள் பூஜா முறைகளில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆடிக்கிருத்திகை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெறும் முருகப்பெருமானுக்கு மட்டும் பூஜைக்குரிய காலம் அப்படின்ட்டு எடுத்துக்க கூடாது. முருகப்பெருமான் தான் அதிமுக்கியம், ஏன்னா அவர் தான் கர்த்தா. பட் ஆனால் கூடுதலாக சில விஷயங்களும் வாத்தியார் நம்ம குறிப்பிட்டு கொடுக்குறாரு. அது பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு எல்லாமே பண்ணலாம். அதில் கனகமாலினி, சோழியம்மன், சந்தோஷி மாதா, அப்புறம் துர்கா, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வீரபத்ரர். வீரபத்ரரோட அவதார திருநாளாவே வந்து இந்த ஆடிக்கிருத்திகை தான் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மகிஷாசுர மர்தினி, இப்படி பல வகையான அம்பாள் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாகவும் இது விளங்குது. இது இந்த ஆடிக்கிருத்திகை அப்படின்றாரு. ஸோ இந்த குரோதி ஆண்டோட ஒரு கூடுதல் சிறப்பு நாம பார்த்துட்டீங்கன்னா இந்த கிரக சஞ்சாரப்படி இந்த பரிவர்த்தனையில் இருக்காங்க. யாரு? சந்திர பகவான் சுக்கிர பகவான் வீட்டில், சுக்கிர பகவான் சந்திர பகவான் வீட்டில் இல்லையா? நம்ம இந்த அம்பாள் பூஜைகள் பண்ணுறச்சே இப்போ குறிப்பாக நாம் எப்படி இதை பண்ணலாம் அப்படி எடுத்துட்டிங்கன்னா இந்த குரோதி ஆண்டோட ஆடி கிருத்திகை எப்படி எப்படி ஆரம்பிக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா திங்கட்கிழமை காலையில் ஒரு 11 மணி அந்த டைமில் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன் இந்த ஆடி கிருத்திகை. இந்த திங்கட்கிழமைகளில் நம்ம கூடுமான வரை இந்த மாதிரி ஒரு மேக்சிமம் கொஞ்சம் அலங்காரம் இல்லாத அம்பாள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இல்லையம்மன், அப்புறம் இந்த கொஞ்சம் அலங்காரம் கம்மியாகவே பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்களேன். சில அம்பாளுக்கெல்லாம் காளி, துர்க்கை போன்ற அம்பாளுக்கெல்லாம் ரொம்ப அலங்காரம் பண்ண மாட்டாங்க. ஒரு மீடியமாக ஒரு மாலையோட அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க பொதுவாக. அதுவும் வந்து எலுமிச்சை மாலை அப்படின்ட்டு போட்டு அவங்களெல்லாம் நல்ல முறையில் அந்த திங்கக்கிழமையிலே வந்து போய் தரிசனம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது உத்தமம். செவ்வாய்க்கிழமையும் அந்த ஆடி கிருத்திகை ஒரு காலையில் 10:30 மணி வரைக்கும் இருக்கும் பாருங்களேன். அப்போது நாம் அந்த 10:30 மணிக்குள்ள வாய்ப்பு இருந்தால் நல்ல அலங்காரமான அம்பாள்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படி பார்த்துங்க. அலங்காரம் மிகுந்த அம்பாள் பெரிய அந்த முக்கியமான அம்பாள்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்கிரவார அம்மன் போன்ற அம்பாள்கள் எல்லாம் வந்து நல்லா அலங்காரத்தோடு இருப்பாங்க. பட்டு வஸ்திரம் சாத்தி நிறைய நகை ஆபரணங்கள் எல்லாம் சாத்தி இல்லையா, அவங்களையும் தரிசனம் பண்ணுறது உத்தமம். ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படி யோசிச்சாச்சுன்னா, இந்த பரிவர்த்தனையாக இருக்காரு பாருங்க, இந்த சந்திர பகவானோ சுக்கிர பகவானோ அவங்கவுங்க தன் தன் வீட்டில் இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான அனுகிரகத்தை பண்ணிடுவாங்க இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணுறதுனால. ஏன்னா இந்த பரிவர்த்தனைன்றது வந்து நாம இந்த மாதிரி காரியத்தை பண்ணுறச்சே சந்திர பகவான் அவரோட ஆட்சி வீட்டில இருந்து அனுகிரகம் பண்ணுற மாதிரி கடகத்துல இருந்தே நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இந்த சுக்கிர பகவான் அவரோட ஆட்சி வீட்டு ரிஷபத்துல இருந்து நமக்கு என்ன அனுகிரகம் பண்ணணுமோ அதை பண்ணிடுவார். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி அம்பாளோட வழிபாடும் இந்த ஆடி கிருத்திகையில ரொம்ப முக்கியத்துவம் பெறுவது. ஸோ அதில் அங்கே பார்த்துட்டிங்கன்னா அந்த ரிஷபத்தில் நம்ம சுக்கிர பகவான் போய் மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட சேர்றச்சே பிருகுமங்கல யோகம்ன்ற ஒரு யோகத்தையும் நம்ம கூடுதலாக கிடச்சிரும். ஸோ அந்த யோகத்தோட தன்மை பார்த்துட்டிங்கன்னா நல்ல பெரிய அளவில் நல்ல வசதி வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு விசேஷமான அமைப்பு அது. ஸோ இப்படி கிரக சஞ்சாரம் வழிபாடு இப்படி இருக்குது. இந்த அம்பாள் பூஜையெல்லாம் வாத்தியார் குறிப்பெடுத்து கொடுத்த விஷயங்கள் தான் அது. ஸோ இந்த ஆடிக்கிருத்திகள் இந்த குரோதி ஆண்டில் இப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஒரு உத்தமமாக இருக்கும். ப்ளஸ் இந்த மங்கள சக்திகள் நிரம்பி வழியக்கூடிய ஒரு ஆடிக்கிருத்திகையாக இது இருப்பதனால நமக்கு அமங்கல தோஷங்கள்ன்ட்டு பொதுவாகவே சில ஜாதகங்கள்ல உண்டு. அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான மூர்த்திகள் யாருன்ட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த நவ வீரர்கள், நவகுமாரர்கள் அப்படி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இவங்க முருகப்பெருமானோட சகோதரர்களாக இருப்பாங்க வச்சுங்களேன். ஸோ இந்த நவ வீரர்களோட வழிபாடு பொதுவாகவே அமங்கலம் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷம் சில பேருக்கு பார்த்துட்டிங்கன்னா அதான் சீக்கிரமாக இதுவாக அந்த விதவா தோஷம் அடைகிறது, இந்த மாதிரியான தோஷங்கள்லாம் இருக்குது வச்சுங்களேன். இதெல்லாம் வந்து இந்த நவவீரர்கள் தடுக்கும் வல்லமை சக்தி வந்து அவங்க கிட்ட உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாகவே நம்ம முருகன் ஆலயத்தில் போய் ஒரு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோன்னா சுவாமியை மட்டும் பண்ணிட்டு வந்துடுவோம் தரிசனம். பட் ஆனால் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நவவீரர்களுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் பண்ணோம். அதில் கூடுதலாக இந்த குரோதி ஆண்டோட ஆடிக்கிருத்திகையோட திதி வைஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா திங்கட்கிழமை ஒரு மாலை 5:30 6 மணி வரைக்கும் நவமி இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த நவ வீரர்களை திங்கட்கிழமை ஆடிக்கிருத்திகை வேலையிலேயே நீங்கள் தரிசனம் பண்ணால் இப்படி அமங்கல தோஷம் நிவர்த்தி ஆகி மங்களம் வந்து நிறைய பொங்கும். ஸோ அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் கூடுதலாக ஆடிக்கிருத்திகையோட ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் விசேஷம் பார்த்துட்டிங்கன்னா ஆடிக்கிருத்திகையில் சித்தர்களோட ஜீவாலயங்களில் அவங்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அவங்களோட ஜீவாலயத்திலிருந்து எழுந்து வெளியே வந்து நடமாட்டம் இருக்கும். ப்ளஸ் கூடுதலாக முருகப்பெருமானோட அனைத்து தலங்களிலும் மிகப்பெரிய பழமையான ஆலயங்கள் முருகப்பெருமானோட ஆலயங்கள் அனைத்திலுமே வந்து அவங்க சித்தர்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே வந்து குறிப்பெடுத்து கொடுக்குறாரு. அதனால் சித்தர் பட்டம் விடுதல் அப்படின்ற மாதிரி ஒரு அதுக்கு ஒரு விஷயத்தையும் பேரையும் கொடுத்துருக்காரு வச்சுங்களேன். இந்த சித்தர்களோட அனுகிரக ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலமாகவும் இந்த ஆடிக்கிருத்திகை இருப்பதனால நம்ம சித்தர்களோட ஜீவாலயங்களை, குறிப்பாக அந்த முருக பக்தர்கள், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர் அவங்களோட ஜீவாலயங்கள்லாம் தரிசனம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைனாலும் நம்ம வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜீவாலயங்களில் போயிட்டு எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ தான தர்மங்கள், ஏதேனும் ஒரு கைங்கரியங்கள் நம்ம பண்ணுறச்சே கூடுதலான ரெட்டிப்பான பலன்கள் நிச்சயமாக அந்த ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டார். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மலைத்தலங்கள் பொதுவாகவே முருகப்பெருமான் நிறைய குன்றுகள் தோறும் குமரன் குடியிருப்பான் அப்படின்ற ஒரு வாசகம் ஒன்று உண்டு இல்லையா? ஸோ இந்த மலைத்தலங்கள் எல்லாத்துலேயும் முருகப்பெருமான் வீட்டிலிருந்து அனுகிரகம் பண்ணுவார் பெரும்பாலும். அந்த மாதிரி மலைத்தலங்கள் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய கோயில்களில் போயிட்டு முடிஞ்ச சந்திர பகவானை தரிசனம். ஏன்னா சந்திர பகவான் மோஸ்ட்லி கிட்டத்தட்ட அதிகாலை வேளையில தான் தெரிவார் வச்சிங்களேன். ஏன்னா தேய்பிறையில் நம்ம கிட்டத்தட்ட நவமி தசமிக்கு போயிட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சந்திர பகவானோட தரிசனம் கிடச்சதுன்னா உத்தமம் வானத்தில். அப்படி தரிசனம் பண்ணிட்டு வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பசும்பால், பால்கோவா, பால் பேணி, பால் பாயாசம், ஸோ சம்திங் இந்த பால் சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து அந்த மலைத்தளத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடோட சேர்த்து நாம் இந்த மாதிரி தானம் பண்ணுறச்சே அதனால் என்னென்னா வீட்டில் வந்து பால் பாக்கியம் பெருகும். பால் பாக்கியம்னா நாம் என்ன நினைக்கிறோன்னா, நிறைய பால் வந்து வீட்டுக்கு வாங்குவோம் போல இருக்கு, 1 லிட்டர் வாங்குற பால் 2 லிட்டராக வாங்குவோம். அப்படி கிடையாது. பால் பாக்கியம் மீன்ஸ் சந்தான விருத்தி, குழந்தை பேரு கிட்டிடும் அப்படின்ற ஒரு கூடுதலான சிறப்பையும் இந்த மாதிரி ஆடி கிருத்திகையில் வாத்தியார் குறிப்பிட்டு நமக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ ஆடி கிருத்திகைன்றது அந்த ஆடிக்கிருத்திகை நாதனா விளங்கக்கூடிய முருகப்பெருமான் மெயினான கர்த்தாவாக இருந்தாலும் கூடுதலாக இந்த மாதிரி ஜீவாலய வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இப்படி விசேஷமான பல அம்சங்களும் உடையது தான் இந்த ஆடிக்கிருத்திகை. ஸோ அந்த ஆடிக்கிருத்திகையை நம்ம அடியார்கள் மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் இது தெரியப்படுத்தி தெரிஞ்சுண்டு பண்ணுறச்சு இந்த கிரகங்களோட பலன்களும் கூடுதலாக நமக்கு கிடச்சி குருவர்களால் நிறைய மங்களம் நமக்கு பொங்கட்டும். ஓம்.
आख्यायिनीं